என் அன்பு பிள்ளையே, உன்னை குடும்பத்தில் அனைவரும் மதிக்கவும் உன் பேச்சை கேட்டு நடக்கவும் நல்ல வாக்கு சொல்ல காலையிலிருந்து உன்னோடு பேசுவதற்காக நான் காத்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை எப்பொழுதும் குறைகள் சொல்லி திட்டிவிட்டு தானே வலிய சென்று கஷ்டங்களை அனுபவித்து இறுதியாகத்தான் உன்னிடம் வந்து ஆலோசனை கேட்கும் சூழ்நிலை இருந்தது. ஆரம்பத்திலேயே உன்னுடைய பேச்சை கேட்டிருந்தால் உன் வீட்டில் இருந்தவர்களுக்கு எந்த ஒரு கஷ்டமும் வந்திருக்காது. நீ இந்த கருப்பனின் ஆசி பெற்ற குழந்தை அல்லவா? உனக்கு முன்கூட்டியே அனைத்தையும் கணிக்க தெரிந்திருக்கிறது. நீ எத்தனை முறை எச்சரித்தும் உன் வீட்டில் இதே பிரச்சனை தொடர்ந்து வந்து யாருக்கும் நிம்மதி இல்லாமல் இருப்பது உன் அப்பன் கருப்பண்ணசாமிக்கு தெரியும். அந்த பிரச்சனைக்கு தீர்வு வந்துவிட்டது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் எத்தனை நாட்களாக நீ வேண்டி நின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் எப்பொழுது நிறைவேறும் என்று நீ ஏக்கம் கொண்டு தவித்த விஷயங்கள் எல்லாம் உனக்கு கைகூடி வர வேண்டிய நேரத்தில் திடீரென ஒரு பிரச்சனை வந்து உன் வாழ்க்கையே புரட்டிய கஷ்டங்களும் உன்னை தள்ளிவிட்ட பல நாள் பிரச்சனைகளும் ஒரே நாளில் தீர்ந்து விட்டது என்று சொல்வது போல இந்த பிரச்சனையை முடித்து வைக்கத்தான் இன்று உன் அப்பன் நான் உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, மனதிற்குள் இத்தனை நாளும் இதை போட்டு வருந்திக் கொண்டிருந்தாய். என்றாவது ஒரு நாள் விடிவு காலம் கிடைக்குமா என்று என் பிள்ளை நீ ஏங்கி ஏங்கி தவித்தது எல்லாம் இனி முடியப் போகின்றது. எப்பொழுதும் நீ மனதிற்குள் நினைத்து வரிந்து கொண்டிருக்கின்றாய். கஷ்டங்களும் உன் வீட்டில் இருப்பவர்கள் மூலம் உனக்கு வந்து கொண்டுதான் இருக்கின்றது. வீட்டில் கொஞ்சம் கூட நிம்மதி இல்லையே, இதற்கு ஏதாவது ஒரு விடை கிடைக்கவில்லையே என்று அலைந்து கொண்டிருக்கின்றாய். எந்த பக்கம் திரும்பினாலும் உன் வீட்டார் உன்னை மதிக்காததால் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு முட்டுக்கட்டையாக வந்து நின்று விடுகின்றது. எல்லாம் தெரிந்த உனக்கு உன் பேச்சை கேட்காமல் சென்று பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்களே என்பதுதான் மிகப்பெரிய கொடுமையாக இருந்து வருகிறது. இதுதான் பிரச்சனை.
அடுத்த விஷயத்தை செய்யும் பொழுது உன் பேச்சை கேட்டு தொடங்கலாம் என்று அவர்களுக்கு நினைப்பு வருவதில்லை. நீ எதையெல்லாம் எச்சரிக்கிறாயோ அதை கண்டுகொள்ளாமல் விட்டு அதற்கு மேல் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்து விட்ட பிறகு நாம் இனிமேலாவது ஏதாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று என் பிள்ளை நீ துடித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் அப்பன் கருப்பண்ணசாமி உனக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வருவதற்கான தீர்வினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எத்தனைதான் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுத்திருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை காண்பித்து இருந்திருந்தாலும், இந்த வாழ்க்கை உனக்கு சோதனைகளை காண்பித்து இருந்தாலும் உனக்கான ஒரு தீர்வு ஒன்று நிச்சயமாக இருக்கத்தான் செய்கின்றது. எந்த குடும்பத்தில்தான் பிரச்சனைகள் இல்லை? எந்த வீட்டிலும் பிரச்சனைகள் இல்லாமலும் இல்லை. பிரச்சனைகள் ஆரம்பித்தாலும் அதற்கு முற்றுப்புள்ளி ஒன்ற ஒன்று நிச்சயமாக உண்டு. எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் என் பிள்ளை நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான சோதனைகளை எல்லாம் கடந்துதான் ஆக வேண்டும். நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வரும் பொழுது அவையெல்லாம் தானாகவே நடக்கும் என்பது உன் அப்பன் கருப்பண்ணசாமியினுடைய கருத்து. இதை பலமுறை நான் உனக்கு சொல்லியும் இருக்கின்றேன், உன்னை காக்க வைத்தும் இருக்கின்றேன். நல்ல நேரம் அமைய வேண்டும் அல்லவா? தற்பொழுது அந்த நேரம் உனக்கு வந்திருக்கின்றது. அதைத்தான் உனக்கு சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன் வீட்டில் நீங்கள் நினைத்ததையெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நிறைவேறக்கூடிய கால நேரம் கூடி வந்து விட்டது. உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. இனிமேல் நீ நினைத்தாலும் சரி, நினைக்காவிட்டாலும் சரி, உன்னுடைய வாழ்க்கையில் எந்தெந்த விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று இருக்கும் பொழுது அதை நிச்சயமாக இந்த karuppan நடத்தி தருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் மீது எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, முதலில் இந்த பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பித்தது தெரியுமா என்று சற்று சிந்தித்துப் பார். எங்கிருந்து உனக்கு இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரத் தொடங்கியது என்று சற்று யோசித்தும் பார். என் பிள்ளையே, உன் மனதிற்கு சரி என்று நினைத்தது எல்லாம் உனக்கு நல்லதே நடந்தது. எதையெல்லாம் நீ முழு மனதுடன் வேண்டா வெறுப்பாக செய்தாயோ அந்த செயல்களும் முடிவுகளும் உன்னை மற்றவர்கள் குறை சொல்லும் அளவுக்கு கொண்டு வந்து விட்டது.
இதை நீ சரியாக யோசித்து இருந்து சரியாக சிந்தித்து பார்த்திருப்பாயானால் நிச்சயமாக நீ என்றோ இதிலிருந்து மீண்டு வந்திருப்பாய். ஒரு பிரச்சனை வந்தவுடன் ஐயோ அம்மா என்று ஓடிச் சென்று பதுங்கிக் கொள்வது இதற்கு மேல் நம்மால் முடியாது என்று மன வலியுடன் இருந்தது எல்லாம் இந்த அப்பனுக்கு தெரியும். இன்னும் சில பிள்ளை இப்படி ஒரு வகையான பிள்ளைகள் இருந்தாலும் இன்னும் சில பிள்ளைகள் பிரச்சனைகளை தானே பார்த்து கொள்ளலாம், நாம் எதை விட எத்தனையோ பிரச்சனைகளை பார்த்து விட்டோம் என்று சொல்லி தைரியமாக நிற்பது இதில் யாரால் பிழைத்து கொள்ள முடியும் என்று நீ நினைக்கின்றாய். நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை கண்டு பதறாமல் யார் ஒருவர் அதனை எதிர் நிச்சயமாக இந்த பிரச்சனைகளை கண்டு பதறாமல் யார் ஒருவர் அதனை எதிர்த்து நிற்க துணிகிறார்களோ அவர்களால் தான் நினைத்ததை இந்த வாழ்க்கையில் சாதிக்க முடியும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். இந்த karuppan உன்னிடம் எதையும் செய்யும் திணுவை கொடுத்துள்ளேன். என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் இனிமேல் நிச்சயமாக நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். அது உன்னுடைய எண்ணங்களின் வலிமையால் மட்டுமே சாத்தியமாக போகிறது. அது மட்டுமல்ல, உன் வீட்டில் உன் பேச்சினை கேட்டுத்தான் அவர்கள் முன்னேறப் போகிறார்கள். அதற்கான நேரத்தை நான் உனக்கு உருவாக்கி தருகின்றேன். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, அதற்காக நீ ஒரு பொழுதும் கலங்கி நிற்காதே. வீட்டில் யாரையும் குறை மட்டும் சொல்லிவிடாதே. வீட்டில் யாரேனும் தவறு செய்தால் மீண்டும் அது நடக்காமல் இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று மட்டும் யோசி. எது வேண்டுமானாலும் நடக்கட்டும் வாழ்க்கையில் என்று நீ எண்ணிக்கொண்டு நடப்பவை எல்லாம் நன்மைக்கே என்று என்று நீ எண்ணிக்கொண்டு உன் பாதையில் மட்டும் சரியாக சென்றிருக்கிறாயோ, நீ பயணிக்கும் அந்த பாதையில் உனக்கு தடைகள் என்பது ஒரு காலம் வந்து விடாது.